இப்பொழுது உணவும் வாழ்வும் என்கின்ற இந்த அமைப்பின் மூலமாக நாங்கள் சொல்ல வருவது உணவுதான், உணவுதான், உணவுதான். இங்கே மருந்துக்கே இடமில்லை. உணவு சரியாக எடுத்துக்கொள்ளாத போதுதான் மருந்து தேவைப்படுகிறது. பிறந்த குழந்தை முதல் வாலிப பருவம், வயோதிக பருவம், இந்த மூன்று பருவங்களிலும் நமக்கு நம்முடைய உடலை, உள்ளத்தை, உணர்வுகளை தீர்மானிப்பது உணவு. இன்றைக்கு நவீன உலகத்தில் நவீன விஞ்ஞானம், நவீன மருத்துவம் இதெல்லாம் வந்த பிறகு இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே கட் பண்ணிடுது. இந்த உணவெல்லாம் சாப்பிடாதீங்க சார். அப்போ எதை தான் சாப்பிட்றது? 6 சுவைகளை படைத்த இயற்கை 6 சுவைகளும் தேவை என்று சொல்லியிருக்கிறது. நாம் இன்றைய செய்தியில் சொல்ல வருவது 6 சுவை. இந்த 6 சுவைகளை ஒரு மனிதன் சராசரியாக அவன் உடலுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டே இருக்கலாம். அதில் தவறும் இல்லை. சாப்பிடக்கூடாது என்பதுதான் தவறு. ஏன் சாப்பிடக்கூடாது என்கின்ற கேள்வியை நாம் எழுப்புவோமானால் இன்றைக்கு நோய்களிலிருந்து நாம் மீண்டு வரலாம்.